பலியும் மன்னிப்பும். நேற்றைய வாசகத்தில் நாம் தெளிவாக சிந்தனையை பெற்றுக்கொண்டோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பலி செலுத்தித்தான் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே பலி செலுத்தி நமக்கு ஒரு முறை பாவ மன்னிப்பை கொடுத்து விட்டார். இனிமேல் நாம் பலி செலுத்த தேவையில்லை என்பது தெளிவாகிவிட்டது. சிலருக்கெல்லாம் இன்றைய முதல் வாசகத்தை சென்று வாசிக்கும் பொழுது ஒரு சந்தேகம் ஏற்படலாம், அல்லது அவர்களாகவே நினைத்துக் கொள்வதுண்டு. அது என்னவென்று கேட்டால், இயேசு கிறிஸ்து ஒரே பலி செலுத்தி விட்டார், அதிலிருந்தே நமக்கு பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டது. அந்த பலிதான் கல்வாரி பலி. அந்த கல்வாரி பலியைத்தான் திருப்பலியாக நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே நான் திருப்பலியில் பங்கெடுத்து இறை வார்த்தைகளை கேட்டு மிக குறிப்பாக நற்கருணையை வாங்கி உண்டாலே போதும், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைத்துவிடும். அதிலும் சிறப்பாக திருப்பலியில் தக்கவிதமாய் பங்கெடுக்க நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம் என்று குருவானவர் சொல்லும் பொழுது என் பாவத்தை ஏற்றுக்கொண்டாலே பாவ மன்னிப்பு கிடைத்துவிடும் என்று நினைக்கிறார்கள். இது சரியானதா என்று கேட்டால் இல்லை, தவறானது, தவறான சிந்தனையும் கூட. ஏனென்று கேட்டால் திருப்பலி என்பது கல்வாரி பலியின் நினைவு. அந்த பலியானது ஒருவர் பாவத்திலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு வருவதற்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் மனமாற்றத்தையும் தருகிறதே ஒழிய திருப்பலி பாவத்தை மன்னிக்காது. பிறகு எப்படி என் பாவங்கள் போகும்? அதுதான் ஒப்புரவு அருட்சாதனம் செய்யக்கூடிய செயல். நிச்சயமாக ஒரு மனிதன் திருப்பலிக்கு முன்பாக நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு வரும்பொழுது முற்றிலுமாக அவனது பாவம் மன்னிக்கப்படுகிறது. அல்லது திருப்பலி காணும் பொழுது, ஐயோ நான் கெட்ட உள்ளத்தோடு பாவ சிந்தனையோடு நான் ஆண்டவரது திருவுடலை வாங்கிவிட்டேனே என்று நினைத்தாலே போதும், திருப்பலி முடிந்து உடனடியாக பாவ அறிக்கை அவர் செய்து கொள்வார் என்பது தெளிவு. நாம் சின்ன குறிப்பிடத்திலெல்லாம் வாசிக்கிறோம் அல்லவா, எந்த நிலையில் நாம் திவ்ய நற்கருணையை வாங்கி உண்ண வேண்டும்? நிச்சயமாக பாவமில்லாத நிலையில், அதுவும் குறிப்பாக சாவான பாவ நிலையில் நாம் திவ்ய நற்கருணை வாங்கி உண்ணவே கூடாது. அப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இதற்கு முன்பாகவே பாவ சங்கீர்த்தனம் அல்லது ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று பாவ மன்னிப்பு பெற்றுவிட்டுத்தான் திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது தெளிவாகிறது அல்லவா? இந்த தெளிவான சிந்தனையை வைத்துக்கொண்டு ஒப்புரவு அருட்சாதனம் பெற்றும் பாவ மன்னிப்பு பெற்றுவிட்டு திருப்பலியில் பங்கெடுக்க கற்றுக்கொள்வோம்.